மகாநதி இன்னைக்கான எபிசோடில் வந்து காவேரி நிவின்கிட்டையும் குமரன்கிட்டையும் சொல்கிறாங்க, நான் அங்கே போய் தான் விஜய்க்கு பிரச்சனை வரும்னா நான் அங்கே போகலை, இங்கே இருக்கேன், அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பாட்டி காவேரியோட வயித்தை பார்த்துட்டு வயிறு ரொம்ப பெருசாக இருக்கே, என்னாச்சு, அப்படி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு டவுட்டாக காவேரி அம்மா கிட்ட சொல்கிறாங்க. காவேரி அம்மா பாட்டியை போட்டு திட்டுறாங்க, அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சரி காவேரி கவலையில் சில வெயிட் கூடியிருப்பாளா, நம்ம போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் வீட்டில் விஜய் பாட்டி விஜய் கிட்ட சொல்கிறாங்க, காவேரியை வந்து நம்ம இங்கே சேர்க்க வேண்டாம், இனிமேல் அவள் வந்தாலே பிரச்சனை தான் அப்படின்னு பேசுகிறாங்க. ஏற்கனவே விஜய் வந்து காவேரி இல்லாமல் ரொம்பவே டென்ஷனில் இருப்பாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பாட்டியும் இந்த மாதிரி சொன்னோன்னே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க விஜய். அதுக்கப்புறமா இங்கே பசுபதி வந்து ரிலீஸ் ஆகுறாங்க. பசுபதி சொல்கிறாங்க, நேராக நம்ம வந்து காவேரி வீட்டுக்கு தான் போகணும்னு ராகினிகிட்ட பேசுகிறாங்க. பசுபதியும் ராகினியும் சேர்ந்து வந்து காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. காவேரி பசுபதியை பார்த்ததும் ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. இதோட வந்து என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.